إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ஒரு கேள்வி வந்திருக்கிறது. அது ஒரு மௌலவி அவர்கள் தான் கேட்டிருக்கிறார்கள், ஒரு ஆலிம் ஒருவர் தான் கேட்டிருக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஆதி மௌலவிகளே, இன்று வெள்ளிக்கிழமை ஃபஜ்ரு தொழுகையில் சஜ்தா சூரா ஓதி தொழுக தொழுகை வைத்தேன். அனைவரும் சுஜூது செய்தனர், ஒருவர் மட்டும் செய்யவில்லை. தொழுது முடித்து ஏன் என வினவியதற்கு அவர் கூறினார், தமிழ்நாட்டில் இருக்கிற ஹசரத்துகள் மட்டும்தான் இதுபோல் செய்கின்றனர். நான் குவைத்தில் ஏழு வருடங்கள் வேலை பார்த்தேன். பெரிய பெரிய மௌலவிமார்கள் தொழுகை நடத்துவார்கள். யாரும் இதுபோல் சஜிதா சூரா ஓதி சஜிதா செய்ய நான் பார்த்ததில்லை என கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத செய்யாத விஷயத்தை எப்படி செய்ய எப்படி செய்வது? தொழுகையில் நாலு சஜிதாவிற்கு பதிலாக ஐந்து சஜிதாவாக ஆகி ஆகிவிட்டதல்லவா என கூறினார். கண்ணியமிக்க மௌலவிகளை, இந்த சஜிதா திலாவத்திற்கு குர்ஆன் ஹதீஸில் ஆதாரம் இருந்தால் கூறுங்கள் என்று கேள்வி கேட்டிருக்கிறார்கள். அதாவது பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா சுபு தொழுகையில் சூரத்து சஜிதா இருபத்தி ஒன்றாவது ஜுஸில் இருக்கக்கூடிய சூரத்து சஜிதாவை முதல் ரக்காயத்திலும், இரண்டாவது ரக்காயத்தில் இருபத்தி ஒன்பதாவது ஜுஸில் இருக்கக்கூடிய சூரத்து தஹ்ரை வந்து இரண்டாவது ரக்காயத்திலும் ஓதுகின்ற வழமை பெரும்பாலான ஆலிம்கள் அதை பின்பற்றி வருகிறார்கள். அதில் முதல் ரக்காயத்தில் ஓதப்படுகிற சூரத்து சஜிதாவில் வந்து சஜிதாவுடைய வசனம் வருகிறது. அந்த வசனம் வருகின்ற பொழுது என்ன செய்வாங்கன்னா, ஓதி கொண்டிருக்கின்ற பொழுதே சஜிதாவுக்கு நேராக போய் ஒரு சஜிதா செஞ்சுட்டு அப்புறம் எந்திரிச்சிட்டு என்ன செய்வாங்க, மீண்டும் அந்த அதன் தொடர்ச்சி வசனங்களை ஓதி அப்புறம் ருக்கு செய்து அந்த முதல் ரக்காயத்தை முடிப்பாங்க. அப்புறம் இரண்டாவது ரக்காயத்தில் தொடர்ச்சியாக தொழுவாங்க. அப்போ இப்படி வந்து தொலை வைக்கக்கூடிய வழமை பெரும்பாலான ஆலிம்களிடத்தில் இருக்குது. அது பரவலாக இப்போ காணப்படக்கூடிய ஒன்று தான். சவுதியிலையும் இந்த மாதிரி பல மஸ்ஜிதுகளில் அது தொலை வைக்கப்படக்கூடிய நிகழ்வுகளை நாம் என்ன செய்கிறோம், பார்க்குறோம். அவர் குவைத்தில் வேலை பார்த்துருக்குறேன், துபாயில் வேலை பார்த்துருக்குறேன், நான் அப்படி பார்த்ததில்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கு குர்ஆன் ஹதீஸில் வந்து ஆதாரம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டதோட அது நபிசல்லா செய்யாத ஒன்று அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக வந்து ரெண்டு ரக்காயத்தில் அஞ்சு நாலு சஜிதா தானே வரும், இது ஒரு சஜிதா செஞ்சால் அஞ்சாவது சஜிதாவாக ஆகிவிடும் அல்லவா, அப்போ அது வந்து சரியா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுருக்காங்க, கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான பதிலைத்தான் இந்த பதிவிலே நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்கவிருக்கிறோம். இது போன்ற கேள்வி அஷ்ஷேக் சாலிஹ் முனஜ்ஜித் ஹஃபிதஹுல்லா அவர்களிடத்தில் கேட்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இதற்கான பதிலை தங்களுடைய ஃபத்தாவாவில் பதிவு செய்திருக்கிறார்கள். அதைத்தான் உங்களுக்கு மத்தியில் நாம் எடுத்து சொல்லவிருக்கிறோம். ஃபத்தாவா நம்பர் வந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. கேட்கப்பட்ட கேள்வி, ஹல் சபத்த சுஜூது நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி அவ்வலி ரக்அத்தி மின் ஸலாத்தில் ஃபஜ்ரி யௌமில் ஜும்ஆ இந்த கிராஅத்தி சூரத்து சஜ்தா. வெள்ளிக்கிழமை சுபுஹு தொழுகையில் முதல் ரக்அத்தில் சூரத்து சஜிதாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுகின்ற போது அதற்காக அந்த தொழுகையின் இடையிலேயே சுஜூது செய்திருக்கிறார்கள் என்பது பற்றிய விஷயம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலை என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ பஅத். عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم يقرأ في الجمعة في صلاة الفجر ألف لام ميم تنزيل السجدة وهل أتى على الإنسان حين من الدهر. رواه البخاري ومسلم. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூர ஜும்மாவுடைய நாட்களில் ஃபஜ்ருடைய தொழுகையில் முதல் ரக்காயத்தில் அலிஃப் லாம் மீம் தன்சீலு சஜ்தா என்கிற அந்த சூறாவையும், இரண்டாவது ரக்காயத்தில் சூரத்து தஹர் என்று சொல்லுகிற ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹர் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூறாவையும் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஹதீஸ் அப்படி வந்திருக்கு, அதில் சுஜூது சம்பந்தமாக என்ன செய்யலை, வரலை. அதுதான் இங்கே நாம் விளங்க வேண்டிய விஷயம். ஆனால் வத்தாஹிர், வெளிப்படையான விஷயம் என்னன்னா, அன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வழமை என்னன்னா, கான யஸ்ஸுது லித்திலாவத்தி ஹீன யமுர்ரு பி ஆயத்தி சஜ்தா மின் சூரத்தி சஜ்தா. சூரத்து சஜ்தாவில் இருக்கக்கூடிய சஜ்தாவுடைய வசனங்களை ஓதுகின்ற போது அதற்காக அவர்கள் சுஜூது செய்திருக்கிறார்கள் என்பது வெளிப்படையான விஷயம். அவங்க சும்மா ஓதக்கூடிய காலகட்டங்களில், வெளியில் உட்கார்ந்து ஓதக்கூடிய காலகட்டங்களில் அவங்க சுஜூது செஞ்சிருக்கிறாங்க, சஹாபாக்கள் அதை கேட்டு சுஜூது செய்திருக்கிறார்கள் என்ற ரிவாயத்துகள் வெளிப்படையாக வந்திருக்கிறது. ஏனென்றால் இல்லை என்னஹாதா ஹுவல் அஸ்லு வ சுன்னா என்றால் இதுதான் அடிப்படை, இதுதான் நபியினுடைய வழிமுறையாகும். வக்கத் ஜாஅ ஃபி பஅது துருக்கில் ஹதீஸ் மா யதுல்லு அலை. இது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூது செய்திருக்கிறார்கள் என்பது சம்பந்தமாக ஒரு சில ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. அதை ஃபகால் ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், லம் அர ஃபி ஷைஇ மின் துருக்கி தஸ்ரீஹி பி அன்னஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜத.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்து சஜிதாவை வெள்ளிக்கிழமை ஃபஜ்ரில் ஓதி இருக்காங்கன்னு ரிவாயத்து வந்திருக்கு. ஆனால் அந்த ரிவாயத்துகளில் எதுலேயும் வந்து அதில் சஜிதா செய்ததாக என்ன செய்யலை, தெளிவுபடுத்தி வரலை. லம்மா கரஅ சூரத்து தன்சீலு சஜிதா ஃபி ஹாதல் மஹல் இல்லா ஃபி கிதாபி ஷரீஅத்தில் இப்னு அபி தாவூத் மின் தரீக்கின் உஹ்ரா அன் சயீத் இப்னு ஜுபைர் அன் இப்னு அப்பாஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூறாவை ஓதுகின்ற பொழுது, சூரா சஜிதாவை ஓதுகின்ற பொழுது தொழுகையில் சஜிதா செய்தார்கள் என்று வெளிப்படையாக தெளிவாக என்ன செய்யலை, எந்த ஹதீஸ்லையும் வரல. ஆனால் அபூதாவூத் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி வந்திருக்கிறது. சயீத் இப்னு ஜுபைர் அவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தொட்டு அறிவிக்கக்கூடிய செய்தி, கதவுத்து அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமுல் ஜும்அத்தி ஃபி ஸலாத்தில் ஃபஜ்ரி, ஜும்மாவுடைய நாளில் ஃபஜ்ருடைய தொழுகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் இருந்தேன். ஃபகரஅ சூரத்துன் சூரத்தன் ஃபீஹா அஸ்-சஜ்தா, ஒரு சூறாவை அவர்கள் சூரத்து சஜிதாவை அவங்க ஓதுனாங்க, ஓதிட்டு ஃபசஜத சஜிதா செய்தார்கள் என்று வந்திருக்கிறது. ஆனால் ஃபி இஸ்னாதிஹி மன் யன்துர் ஃபி ஹாலே, ஆனால் அதனுடைய அறிவிப்பாளர் தொடரில் ஒரு குறைகள் இருக்கிறது. அதே நேரத்தில் தபரானியில் அறிவிக்கப்பட அறிவிக்கப்படக்கூடிய செய்தி அலி அல்லாஹு தாலா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜத ஃபி ஸலாத்து சுப்ஹி ஃபி தன்சீல் ஸஜ்தா லாக்கின் ஃபி இஸ்னாதிஹி துஅஃப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய நாளையில் சுபுடைய தொழுகையிலே தன்சீல் சஜ்தா ஓதி சஜ்தா செஞ்சிருக்கிறாங்க என்று வந்திருக்கிறது. அந்த அறிவிப்பு தொடர் வந்து என்ன இருக்கு அப்படின்னு சொன்னால் பலகீனமானதாக இருக்கிறது என்று என்ன செஞ்சு வந்து சொல்லியிருக்கிறார்கள் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய ஃபத்ஹுல் பாரியில். அப்போ இந்த ரெண்டு ஹதீ, ஒரு ஹதீஸில் வந்து அறிவிப்பாளர் தொடரில் குறை இருக்குன்னு வந்திருக்கு, ஒரு ஹதீஸில் வந்து பலகீனம் இருக்கிறது வந்திருக்கிறது. ஆனால் பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாட்களில் சூரத்து சஜிதாவை முதல் ரக்காயத்திலும் இரண்டாவது ரக்காயத்து சூரத்து தஹ்ரையும் ஓதுகிற வழமை அவரிடத்தில் இருந்திருக்கிறது என்பது வெளிப்படையான தெளிவான ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சஜிதா செஞ்சாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம கேட்க வந்தோம்னா, பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவுடைய வசனத்தை ஓதுறப்ப அவங்க வெளியில உட்கார்ந்து ஓதுகின்ற போது கூட என்ன செஞ்சிருவாங்க, சஜிதா பண்ணிடுவாங்க. இது அவங்களுடைய வழமையாக இருந்திருக்கிறது. இதைத்தான் இங்கே நாம் என்ன செய்யணும் பார்க்கணும். இமாம் இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், அத்தாஹிர் அன்னஹு கான யஸ்ஜுது ஃபீஹா வலம் லம் யகுன் யஸ்ஜுது ஃபீஹா லிநக்லி இஹ்லாலிஹி பிசுஜூதி ஃபீஹா ஃபஇன்னஹு யகூனு முகாலிஃபன் லிசுன்னத்திஹி மஅரூஃபா பிசுஜூதி ஃபீஹா. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவுடைய வசனங்களை ஓதுகின்ற பொழுது சுஜூத் செய்யக்கூடியது அவருடைய வழமையாக இருந்திருக்கிறது. அப்படியாப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில சஜிதாவை ஓதிட்டு அதுக்காக சஜிதா செய்யாமல் இருந்தார்கள் என்று சொல்தல் என்பது வந்து அவங்களுடைய சுன்னத்துக்கு முரணானதாக என்ன செய்கிறது இருக்கிறது. வலம் யக் வலம் யக் வலம் யகுன் யுஹ்மலு நக்லு தாலிக் ஃபஇன்ன ஹாதிஹி சூரா துசம்மா சூரத்து சஜிதா.
இந்த சூராவுக்கு பேரு சூரத் சஜிதா என்று வந்திருக்கிறது. வஹாதா இதுவே எதுல்லு அலா அன்ன சுஜூத ஃபீஹா மிம்மா இஸ்தகர்ர அலைஹில் அமலு பிஹி இந்தல் உம்மா. அதில் சஜிதா செய்யணும் அப்படிங்கிறத அதவே என்ன செய்கிறது, அறிவிக்கிறது. இது உம்மாவில், இந்த முழு உம்மத்திலும் அது நடைமுறையிலும் என்ன செய்கிறது, இருந்து வருகிறது என்று என்ன செய்கிறாங்க இப்னு இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். வஜ்முஹூருல் உலமா அலா அன்ன இமாம லா யக்ரஹு லஹு கிராஅத் ஸஜ்த ஃபி ஸலாத்தில் ஜஹ்ரி வலா சுஜூத லஹ ஃபீஹா இன்தஹா மின் ஃபத்ஹில் பாரி. இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய ஃபத்ஹுல் பாரியில் குறிப்பிட்டிருக்காங்க, ஒருத்தர் சூரத் சஜிதாவை சப்தமிட்டு ஓதுகின்ற தொழுகையில் ஓதிட்டு அவர் சுஜூ செய்யாமல் இருந்தாலும் அவர் மீது எந்த குற்றமும் இல்லை என்று என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி காட்டியிருக்கிறார்கள். وقال القرطبي رحمه الله سجوده صلى الله عليه وسلم في صلاة الصبح الجمعة عند قراءة السجدة دليل على جواز القراءة السجدة في صلاة الفريضة. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த சுஜூத் என்பது வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளையில் இந்த சூரத் சஜ்தாவை ஓதிவிட்டு சுஜூத் செய்திருக்கிறார்கள் என்பது வந்து தலீலுன் அலா ஜவாசில் கராஅத்து சஜ்தத்தி ஃபி ஸலாத்தில் ஃபரீதா. சுபு அல்லாத மற்ற எல்லா ஃபர்ல் தொழுகையிலும் சஜிதா இருக்கக்கூடிய வசனங்களை ஓதுறது கூடும் என்பது வந்திருக்கிறது, நமக்கு அதில் வந்து புரிகிறது. வக்கது கரகுஹு ஃபில் முதவ்வன வஉல்லில பிஹௌஃபி தஹ்லீத் அலன் நாஸ். அதே இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய அல் முதவ்வனா என்கிற கிதாபில் இதை வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இப்போ பெரும்வாரியான கூட்டம் தொழக்கூடிய நேரத்தில் ஃபர்துடைய தொழுகையில் வந்து சூரத் சஜிதா ஓதிட்டு ருக்குவே பண்ணாமல் என்ன செய்கிறாரு இமாம் வந்து சுஜூது பண்ண போனாருன்னா அங்கே ஒரு என்ன செய்யணும், மக்களுக்கு இடையில குழப்பங்கிறது ஏற்படும். எனவே அந்த மாதிரியான நேரங்களில் என்ன செய்யணும் அப்படின்னா அதை விலகி கொள்ள வேண்டும் என்றும் என்ன செஞ்சிருக்காங்க, குறிப்பிட்டிருக்கிறார்கள். طيب உசைல ஷேக் இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹ் இப்னு உசைமின் ரஹ்மத்துல்லாஹ் அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, மா ஹுக்மு சஜ்தத்து திலாவதி ஃபி ரக்அத்தில் உலா மின் ஸலாத்தில் ஃபஜ்ர் ஃபி குல்லி ஜும்ஆ ஃபி குல்லி லைலத்தில் ஜும்ஆ வஹல் வரத ஃபீஹா ஷைஉன் ஃபி சுன்னah வமா ஹுக்ம my யுவாதிப் அலைஹா வமை யத்ருக்குஹா. ஜும்மாவுடைய நாளையில் ஒவ்வொரு ஜும்மாவிலும் ஒவ்வொரு ஜும்மாவுடைய நாளையிலும் ஃபஜ்ருடைய தொழுகையில் முதல் ரக்காயத்தில் சூரத்து சஜிதாவை ஓதிவிட்டு சஜிதா செய்வதனுடைய சட்டம் என்ன? இது சம்பந்தமாக ஹதீஸுகளில் எதுவும் வந்திருக்கிறதா? யார் இதை எப்பயும் வளமையாகவே வருஷம் பூரா ஒருத்தர் இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், அவருடைய சட்டம் என்ன? ஒருத்தர் அதை வேணும்னு விட்டவும் செய்கிறார், அவருடைய சட்டம் என்ன? ஹைது இன்னனி லா லா ஹல்து பாதுல் மசாஜிதி தவாலுப் அலைஹா பித்தர்தீப்.
நான் ஒரு சில பள்ளிகளை கவனித்திருக்கிறேன், அவர்கள் வருஷம் முழுவதுமே இதை வந்து கரெக்டாக அதை வெள்ளிக்கிழமை வந்துட்டா தொழுதுருவாங்க. ஒரு சில பள்ளிகள் வந்து இப்படி விட்டுடுறாங்க, மொத்தமாகவே விட்டுறாங்க, அப்படி ஓதவும் மாட்டாங்க. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன என்பதாக, சட்டம் என்ன என்பதாக கேட்கப்பட்டதற்கு அஜாப ஷேக் இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதில் சொன்னாங்க. கிராஅத்து ஸஜதத்தி யஅனி சூரத் அலிஃப் லாம் மீம் தன்சீலு ஸஜதா ஃபி ரக்அத்தில் ஊலா ஃபி ஃபஜ்ர் யௌமில் ஜும்ஆ வஹல் அதால இன்சானி ஃபி ரக்அத்தி ஸானியா. ஜும்மாவுடைய நாளையில் ஃபஜ்ர் தொழுகையிலே முதல் ரக்காயத்தில் சூரத்து சஜிதாவையும் இரண்டாம் ரக்காயத்தில் சூரத்து தஹ்ரையும் ஓதுதல் என்பது சுன்னத்துன், அது சுன்னத்தாகும். சபத்த தாலிக அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து இந்த செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. வரத அன்ஹு அன்னஹு கான யதீமு தாலிக், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வளமையாகவே செய்து வந்திருக்கிறார்கள் என்பதும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஃபலிஹாதா, எனவேதான் என்பதில் இமாமி ஐ ஹாஃபல அலா கிராஅத்தி ஹாத்தைனி சூரத்தைனி ஃபி ஃபஜ்ர் யௌமில் ஜும்ஆ, இந்த இரண்டு சூறாக்களையும் இமாம்கள் ஜும்மாவுடைய நாட்களில் ஃபஜ்ருடைய தொழுகையில் வளமைப்படுத்துதல் அவசியமாகும். லிகௌலில்லாஹி தஆ தபாரக தஆலா, ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கிறான், லகத் கான லக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹி வல் யௌமில் ஆகிர் வ தக்கரல்லாஹ கஸீரா. யார் அல்லாஹ்வை மறுமையும் ஆதரவு வைக்கிறாரோ, இன்னும் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறக்கூடியவராக இருக்கிறாரோ, அவருக்கு நபியிடத்திலே அழகான முன்னுதாரணம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். எனவே அந்த அடிப்படையில் இமாம்களாக நின்று தொலை வைக்கக்கூடியவர்கள் அந்த ஜும்மாவுடைய நாளையில் ஃபஜ்ருடைய தொழுகையில் என்ன செய்யணும்னா இதை வளமையாக ஓதி ஓதணும். இது அவங்க என்ன நபியுடைய சுன்னத்தாக இருந்திருக்கிறது, அவங்க வளமையாக ஓதிட்டு வந்திருக்கிறாங்க. தய்யிப், இதா தரக கிராஅத அஹ்யான ஃபலா பஸ், ஒரு சில நேரங்களில் அதை விட்டுட்டு மாற்று ஏதோ ஏதோ ஒரு சில வாரங்களில் அவரை விட்டுட்டு ஓதுறது வந்து அதை பற்றி குற்றம் இல்லை. என்ன கராஅத்தஹா லைசத்து வாஜிபா, ஏனென்றால் கண்டிப்பாக ஓதியாக வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. உங்கள் வாஜிபு கிராஅத்து ஃபி ஸலாத்தி ஹுல் ஃபாத்திஹா, பொதுவாக தொழுகையில் வாஜிப் எது அப்படின்னா கண்டிப்பாக ஓத வேண்டியதுன்னா சூரத்துல் ஃபாத்திஹா தான் ஓதணும். ஒமா ஒமா அதா தாலிக ஃபைன்னஹு சுன்னா ஃபி மஹல்லி, இதல்லாத சூறாக்கள் வந்து வளமையாக ஓதுதல் என்பது வந்து என்ன இருக்குது, அது சுன்னா தான். உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவுடைய தொழுகையில் முதல் ரக்காயத்தில் சப்பிஹிஸ்மையும் ரெண்டாவது ரக்காயத்தில் வந்து ஹல்லத்தாக்கல் ஹதீசுல் காஷியாங்கிற சூறாவையும் வளமையாக ஓதி வருவாங்க. ஒருத்தர் அப்படி ஓதலை அப்படின்னா அது பரவாயில்லை அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ இது இந்த ஃபத்வா வந்து நூ ஃபத்தாவா நூறு அல தர்ப் அப்படிங்கிற இதில் வந்து இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ இந்த மேற்சொன்ன விஷயங்களை எல்லாம் வைத்து நாம் பார்க்கின்ற போது நமக்கு என்ன விளங்குது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்து சஜிதா என்கிற அந்த சூரத்து சஜிதாவை ஃபஜ்ருடைய தொழுகையில் முதல் ரக்காயத்திலும் இரண்டாவது ரக்காயத்தில் சூரத்து தஹரையும் வழமையாக ஓதி வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு விளங்குகிறது. அது உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக இருக்கிறது. சரி, ஆனால் அந்த வந்த ஹதீஸ்களில் அந்த முதல் ரக்காயத்தில் அவங்க சுஜூது பண்ணாங்களா இல்லையா அப்படின்னு அந்த கேள்வி கேட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் தெளிவாக வரலை. ஆனால் நபியுடைய மற்ற நடைமுறைகளை நாம் வைத்து பார்க்க வேண்டும். என்ன வைத்து பார்க்கணும் அப்படின்னா, பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனில் இருக்கக்கூடிய சஜிதாவுடைய வசனங்களை ஓதினால் அவர்கள் சஜிதா செய்வார்களா இல்லையா அப்படின்னா செய்வாங்க என்ற ஒரு பொது செய்தி என்பது என்ன செஞ்சிருக்கிறது, வந்திருக்கிறது. அப்படின்னா அப்போ வெளியில தொழுகையிலே இல்லாத நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்திருக்கிறார்கள் சொன்னால் அப்போ இதுலேயும் அவங்க சஜிதா செய்திருப்பார்கள் என்று தான் நாம் விளங்க வேண்டுமே தவிர அதுக்கு முரணாக நாம் என்ன செய்யக்கூடாது, விளங்கக்கூடாது என்பதுதான் அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அடுத்ததாக கேள்வி கேட்டிருக்கக்கூடிய ஆலிம் வந்து அவர் சஜிதா செய்யாமல் அவர் பின்னாடி நின்று தொழுதவர் வந்து நின்றுக்கிட்டாரு அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருந்தாங்க. பொதுவாக என்ன அப்படின்னா, மஅமூமுடைய வேலை இமாமை பின்பற்றுவது தான். இப்போ உதாரணத்திற்கு அவர் தவறே செஞ்சாலும் நினைவுபடுத்தலாம். அந்த தவறை மீறி அவர் அது நினைவுபடுத்த மீறி தவறு செஞ்சாலும் பின்னாடி இருக்கக்கூடிய மஅமூம்கள் இமாமை பின்பற்றித்தான் ஆக வேண்டும். உதாரணத்திற்கு என்னது, ரெண்டாயிரம் மூணு நாலு ரக்காயத்து மூன்று ரக்காயத்து தொழுகையில் ரெண்டாயிரம் ரக்காயத்தில் இமாம் வந்து ரெண்டாயிரம் ரக்காயத்தில் உட்காரணும் அத்தகையத்துக்காக வேண்டி. இமாம் வந்து எந்திரிச்சிட்டார். பின்னாடி இருக்கிறவங்க சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ன என்ன செய்கிறாங்க, நான் நினைவுபடுத்துகிறாங்க. இருந்தாலும் அவர் முழுமையாக என்ன செஞ்சிட்டார், எந்திரிச்சிட்டார். அப்படின்னா இப்போ மாமு என்ன மாமுங்கள் என்ன செஞ்சு தான் ஆகணும். அவங்க உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அவர் தப்பாக எழுந்திரிச்சிட்டாரு, நான் ரைட்டாக உட்காந்துக்கிறேன் அப்படின்னு உட்காரக்கூடாது. அவரை பின்பற்றி தான் என்ன செய்யணும், நாம் வந்து எந்திரிக்கணும். கடைசியில் வந்து அதற்காக வேண்டி சஜிதா சஹு அவர் செஞ்சார், அவர் தான் தப்பு செஞ்சிருக்கார். ஆனால் சஜிதா சஹு செய்கிறப்ப இமாம் செய்கிறப்ப பின்னாடி இருக்கக்கூடிய மாமூங்களும் சஜிதா சஹு செஞ்சுட்டு தான் சலாம் கொடுத்தாக வேண்டும். அப்போ இமாமை பின்பற்றி தொழக்கூடியவர்கள் இமாம் என்ன செய்கிறாரோ இது வந்து முகாலஃபெல்லாம் கிடையாது, சுன்னாதான், உறுதிப்படுத்தப்பட்ட சுன்னாவாக இருக்கின்ற போது இது அஞ்சாவது அஞ்சாவது சஜிதாவாகவோ ஆறாவது சஜிதாவாகவோ அப்படியெல்லாம் என்ன செய்யாது, கண்டிப்பாக இது ஆகாது. அது நபியுடைய சுன்னாவை பின்பற்றியதாக ஆகும். அப்போ ஒருவேளை வந்து அப்படி உங்களுக்கு அதில் வந்து ஒரு திருப்தி இல்லை அப்படின்னா, இருந்தாலும் அப்படி ஒரு தொலை வைக்கக்கூடிய இமாமுக்கு பின்னால் நின்று தொழுதால் அந்த இமாமை பின்பற்றி சஜிதா செய்ய வேண்டும் என்பது அவசியம். அதை விட்டுட்டு என்ன செய்யக்கூடாது, தனியாக நிற்பது வந்து அவருடைய தொழுகையை என்ன செஞ்சிடும் அப்படின்னு சொன்னால் குறை உள்ளதாக என்ன செஞ்சிடும் ஆக்கிடும். தொழுகையை என்ன செய்யும், ஒரு சில நேரம் இமாமுக்கு முகாலஃபு பண்ணாங்கன்னா தொழுகையை கூடாமல் என்ன செஞ்சிடும், போயிடுங்கிறதையும் இந்த இடத்துல நாம் விளங்கி கொள்ள வேண்டும்.
அப்போ சூரத்து சஜிதாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை சுபுகுல ஓதி இருக்கிறாங்க, சஜிதா செய்திருக்கிறார்கள் என்ற செய்தி வந்து பொதுவான செய்தியாக வந்தாலும் அதை இதோடு நாம் கனெக்ஷன் பண்ணி அதை அப்படித்தான் நாம் விளங்க வேண்டும் என்பதுதான் என்ன செய்கிறாங்க அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது. வல்லாஹு அஅலம் பிஸ்ஸவாப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.